காப்பாத்துங்கோ,
என்னத்துக்கு அடிக்கிறதுக்கு வரா ஸ்ரீவாணி?
பெரிய மாமா அடிக்கிறதுக்கு வராதம்மா.
பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
அவர்கிட்ட இருந்து கற்றுக்கினாங்க பிரியாணி எப்படி செய்யறதுட்டு. நீங்களும் கரெக்டான டிஷ்ஷு பாருங்க, என்னென்ன போடுறான்னு கரெக்டாக பார்த்துட்டு அது போலவே பண்ணுங்க.
ஆ
சாதிச்சிட்ட லலிதா நீங்க.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை தான் சண்டே ஸ்பெஷலுக்கு. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து இன்னும் எதுவும் செய்யலை, இனிமேல் தான் செய்யலான்னு இருக்கோம்.
என்ன செய்ய போறீங்க?
அதுக்கு முன்னாடி வந்து ஆஹா
கையை தான் ஏதோ ஏதோ இன்னும் இது மனோகர் மனோகங்க நான் அதெல்லாம் சொல்ல
பாருங்க, ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி எப்படியோ குளிர் வட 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 வடன்னு இருந்தது. இப்போ வெயில் பட்டைய உருகுது. நம்ம என்ன நினச்சோம், இந்த மாதம் இல்லை ஒரு மூணாம் மாதம் நாலாம் மாதம் ஏசி யூஸ் பண்ணிக்கலாம்னு நினச்சோம். ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தா இன்னைக்கே ஏசி போட்டுக்கணும் போல இருக்குது.
செம்ம வெயில் லலிதா. அங்கே வேற வந்து
அப்புறம் வந்து மாமாவுக்கு வந்து இந்த கோவா சட்டை எப்படி இருக்குன்னு ஒரு மறக்காம சொல்லிடுங்க. ஏன்னா வந்து இது வந்து மரியம்மா வந்து கோவாலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தது. எனக்கு இந்த சட்டை ரொம்ப பிடிச்சிருக்கு.
இது அரக்கோணம் சட்டை, இப்போ அரக்கோணம் போட்டுதான்.
ஆ ஆனால் ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த வெயிலுக்கு வந்து மாமாவுக்கு இந்த சட்டை நல்லா இருக்கு. எனக்கு வந்து சில்லுன்னு இருக்க மாதிரி இருக்கு. ஆனால் அவருக்கும் வந்து சட்டை போட்டுன்னு இருக்க மாதிரியே தெரியல.
ஏ போட்டுன்னு இருக்கிற மாதிரியே தெரியல லலிதா.
ஏ ஆனால் சூப்பராக இருக்கா இல்லையா?
அப்படி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ உனக்கும் நல்லா அழகா இருக்கு வேற. ஐயோ என் ராசுக்குட்டி, வா போலாம்.
சமையலுக்கு ரெடி ஆயிட்டு இருக்குங்க. ம் ஏய் சூப்பரா ரெடி பண்ணி வச்சுக்கிறீங்களே. ஐயோ அங்க பாருங்களேன். ஏய் ஸ்ரீவாணிமா என்ன பண்ணுகிற?
வெயிலுக்கு தண்ணியில விளையாட்டு இருக்கா?
தண்ணியில விளையாண்டு இருக்கியா?
தண்ணி காய வைக்கலான்னு புடிச்சு வச்சா அந்த தண்ணியில விளையாட்டு இருக்கா.
மண் எடுத்து வந்து கொட்டிட்டு அதில் பாருங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமா கூட்டிட்டு வந்து உட்கார வச்சாச்சு. வந்து உட்கார வச்சு ஏதோ கோவா சட்டை போட்டு உட்காந்து இருக்கிறாரு, பால் கோவா மாரி.
ஏய் என்னடி பால்கோவான்ற?
பால் கோவான்றது ஒரு ஸ்வீட் பா. அப்படியே பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, நம்ம செடி வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ரோஸ் பூக்கலன்னு சொன்னீங்க. அது என்ன வந்து அப்பா வந்து ஒரு மருந்து வாங்கிட்டு வந்தாருங்க. இங்க பாருங்க, அந்த மருந்து போட்டதுல இருந்து இங்க பாருங்க ஒரு டபுள் கலர் அரும்புங்க, நிறைய அரும்பு வந்திருக்கு. செடியும் வந்து சூப்பரா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லோ கலர் ரோஸ். நம்ம கொய்யா செடி பாருங்க நல்லா துளுத்து வந்துட்டு இருக்கு. இந்த செடி பாத்தீங்கன்னா அப்பா புடிங்கிட்டு வந்து கொடுத்தாரு. இதை நான் அப்படியே வச்சேன். அப்படியே நம்ம தோட்டம் எப்படி இருக்குன்னு அப்படியே பாருங்க. மஞ்சள் செடி வந்து அது என்னாச்சுன்னு தெரியல, அப்படியே பட்டு போற மாதிரி ஆயிடுச்சு, ஃபுல்லாவே போயிடுச்சு.
அப்படியே புடுங்க லலிதா, ஏன்னா மஞ்சள் இருக்கா பாரு.
ஆ இருக்கு, இதோ இருக்கு மஞ்சள். இங்க இருக்கு பாருங்க மஞ்சள். இதுல மஞ்சள் அப்படியே இருக்கு. இதுலயும் ஆனா மஞ்சள் நிறைய இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே கனகாம்பரம் செடிங்க. இதெல்லாம் வந்து கனகாம்பரம் செடி தான் அப்படியே. அப்புறம் இந்த எலுமிச்சம்பழம் செடி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, அக்கா இதுக்கு வந்து மருந்து சொ நான் சொல்றேன் நீங்க போடுங்க. நீங்க அதே மாதிரி மருந்து நீங்க சொன்னீங்க, நான் போட்டேன். அது இருந்தாலும் துளுக்கவே மாட்டேங்குது. அப்படியே ஃபுல்லாவே பாருங்க, ஃபுல்லாவே இது அப்படியே சாப்பிடுது. ஆனா இலை துளுக்குது, பூச்சி சாப்பிடுது. தண்ணியும் வந்து ரெண்டு டைம் விட்டுட்டு இருக்கோம். பனி டைம்னா நம்ம ஒரு டைம் தான் தண்ணி விட்டோம். இப்போ பாத்தீங்கன்னா ரெண்டு டைம் தண்ணி விடுறது. அப்புறம் இது சாத்து கொடிங்க.
இது வந்து இங்கே பிடுங்கி நட்டு இருக்கும் பாருங்க. இது ஃபுல்லாகவே சாத்துக்குடி. நான் தான் சொன்னேன்ல விதை போட்டோம் சாப்பிட்டுட்டு அப்படின்னுல, அந்த சாத்துக்குடி தான் இது. இதுவும் வந்துட்டு இருக்கு. தெரியும் இந்த இலை, இது சும்மா இப்படி கிள்ளி இப்படி சாப்பிட்டாலே வந்து சளி முடிஞ்சிடும்வாங்க.
சரி, சமைக்கலையா லலிதா?
நாங்கள் ரெகுலராக தோதோ ஆகட்டும்பா கொஞ்சம் நம்ம செடி.
என்ன சமை என்ன சமையல் இன்னைக்கு? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு சண்டே?
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் இட்லி சிக்கன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. இனிமேல் பார்த்தீங்கன்னா மட்டன் வாங்கி வச்சுருக்கோம், மட்டன் பிரியாணி தான் செய்யலான்னு இருக்கோம்.
ஓ, இன்னைக்கு மட்டன் பிரியாணியா?
ம் அப்புறம் போன வாரம் போன வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து மேலே பர்த்டே நடந்தது, இங்கே பிரியாணி ஆகிட்டு இருந்துச்சு. அதனால இந்த வாரம் இங்கே பிரியாணி செய்ய போகிறோம்.
ஆ, ஐயோயோ
பாருங்க இப்போ பாருங்க வெயில் வந்தாட்டில் இப்போ அட்டகாசம் தாங்க முடியல நம்மளுக்கு.
ஐயா, தனியா கால்லெல்லாம் மண்ணு, அதனால மண்ணு துடைக்கிறான்.
அப்புறம் ஸ்டார் ஃப்ரூட் மரம் பாருங்க, இது ஸ்டார் ஃப்ரூட்டு, இதுவும் வந்து நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. அதான் ஏன்னா இப்போ வெயில் டைம்ன்றதுனால கொஞ்சம் காய் கொடுக்கும். பாருங்க ஃபுல்லாக மரமும் நல்லா கனமாயிடுச்சு. இது ரெண்டே ரெண்டு காய் தான் வந்தது, நல்லா இருந்தது, செம்ம இனிப்பாக இருந்தது, டேஸ்ட்டாக வந்தது. நான் வீடியோலேயே காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. ஆனால் இப்போ தான் நல்லா துளுத்து வந்துட்டு இருக்கு. குட்டியோண்டு இதெல்லாம் பாப்பா மேம் பாப்பாக்கோசரம் இதெல்லாம் நாங்கள் வளர்க்குறோம். எல்லாம் எங்களை கேள்வி கேட்கக்கூடாதுல்ல, எல்லார் வீட்லேயும் செடி இருக்குது, நீங்கள் என்ன செடி வச்சிங்கன்னு பாப்பா கேள்வி கேட்பாளா. அதனால இது வந்து பாப்பாக்கோசரமே இதெல்லாம் வளர்க்குறோம். இது தென்னை மரம் ஆல்ரெடி நீங்களே பார்த்துருப்பீங்க, மாமா வச்சு தென்னை மரம். எத்தனை வருஷம் ஆகுது இந்த தென்னை மரம் வச்சு நானா?
இதுவா?
ம் ம் ஏழு வருஷம்.
ம், ஏழு வருஷம் இருக்கும்பா.
ஏழு வருஷத்துல எங்களுக்கு எவ்வளோ காய் கொடுக்குது. இந்த வெயில் டைமுக்கு எங்களுக்கு நல்லா காய் கொடுக்கும், தண்ணி குடிக்கும். அந்த மரம் பார்த்தீங்கன்னா அது இப்போதான் வந்துட்டு இருக்கு. ஏன்னா அது குட்டி பாப்பா இருக்கும்.
அதுவும் அது வரே வராதுன்னு நினைச்சேன் லலிதா.
ம் நான் வந்து கூட அது வரவே இல்லை, அந்த மரம் பட்டே போயிடுச்சு. அப்படியே ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் உயிர் கொடுத்து அதை காப்பாற்றி விட்டு இருக்கோம். அதனால சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஆயிடுச்சு, வாங்க நம்ம போய் பிரியாணி செய்யலாம் வாங்க.
கைட்டிட்டு ஊத்துற?
தீவானி பாப்பா கையை நீட்டுறாப்பா, அதனால நான் கழட்டிட்டு ஊத்துறேன்.
ஆ,
அது இன்னைக்கு நம்ம வீட்டில் மட்டன் பிரியாணிங்க. அதுக்கு தான் வந்து பட்டை லவங்கம், அதுக்கப்புறம் வெங்காயம் போடுறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் என்ன இன்னும் எதுவும் போடலன்னு பார்க்குறீங்களா? இந்த பிரியாணி வந்து நான் வேற ஸ்டைலில் செய்கிறேன் பாருங்க. பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்க.
அப்படியா?
ஆமாம்,
என்ன ஸ்டைல் லலிதா? என்னடி என்ன போடுறது?
இது பெருஞ்சீரகம்ப்பா இது. ஆமாம், இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம்.
பெருஞ்சீரகமா?
இது டபரா பார்த்து எல்லாம் நினச்சிக்கோங்க, அக்கா வந்து ஒரு ரெண்டு கிலோ மட்டனு அந்த மாதிரி தான் செய்கிறாங்கன்னு. இல்லைங்க, அரை கிலோ மட்டன் அரை கிலோ அரிசி தான். ஆனால் இதில் செய்கிறேன் நான்.
நெய் அவன் மட்டும் சாப்பிட்டாடி, எனக்கு தரலடி.
அவள் எப்பயுமே தரமாட்டான்.
ஏய், சாப்பாடுல லாஸ்ட்ல தானே லலிதா ஊற்றுவாங்க நெய்?
இல்லை நானா வெங்காயம் கூட ஊற்றுனா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் நானா.
அப்படியா?
லலிதா, இஞ்சி பூண்டு ஓகே.
ஆ ம்
அதுக்கு மேல அதான் நீ கேட்டுருந்தியே என்ன பாய் போடுறீங்க அப்படின்னு கேட்டியே, அது மாதிரியா?
மிளகாத்தூள் நம்ம காரம் வேணும்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது போட்டுறேன் நான். இஞ்சி பூண்டு, மிளகாத்தூள், உப்பு,
ஓ, இன்னைக்கு பாய் வீட்டு பிரியாணிங்க நம்ம வீட்டுல. பாய் வீட்டு மட்டன் பிரியாணி.
வெங்காயம், இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் நெய் ஊற்றிருக்கேன். அதெல்லாம் ஊற்றி மசாலா போட்டு நல்லா மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், உப்பு. இது கூட வந்து நம்ம வந்து புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா.
ஏன் சுத்தி சுத்தி செய்றீங்களே?
அனலுப்பா, நீ வேற கம்முன்னு இருப்பா. தக்காளி போட்டுக்கலாம் இப்போ நம்ம.
என்னடி ஐதுக்குனே பண்ற?
அழுதுங்கன்னே ஏன் பண்ற? இந்த அடுப்பு என்ன அழ வைக்க. நல்லா தக்காளி வதங்கணும், நம்ம கறி போட்டுடலாம்.
என்னடி உக்காந்து உக்காந்து தூங்குற?
கண்ணு தண்ணி எரியுதுப்பா. இல்ல நாலு வாய் சாப்பாடு ருசியா சாப்பிட்றதுக்கு இப்படி இல்லாம பதம் குறையணும் நம்ம. ஐயோ எப்பா, என் மூக்கம் வலிக்குது, என் கண்ணும் வலிக்குது. ஐயோ அம்மா. ம்
என்ன பாய் சரி இதாயிடுச்சா பாய்?
சொல்லு பாய். பாரு பாய், மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு பாய் நம்மளுக்கு.
சூப்பரு.
ம் இப்போ இதில் வந்து நம்ம பாய் இந்த மட்டனை. நான் உங்கள் அடிமை
எதுக்கு தெரியலையே,
மட்டன் பிரியாணி. ஆனா இந்த மட்டனு மீன் இதெல்லாம் வாங்குறப்போ நாலஞ்சு தான் இருக்கும், ஆனா செய்யறப்போ நிறைய இருக்கும்.
ஏன் அப்படி?
வேகுது இல்லப்பா, அதெல்லாம் அப்படி ஆயிடும்.
இப்போ வேகலைன்னா கம்மியா இருக்கும்.
நான் பைத்தியமா நீ பைத்தியமானு எனக்கு ஒண்ணுமே.
என்னடி இப்போ மட்டன் பிரியாணி வந்து வெந்துதானா நிறையா இருக்கணும்ன்றா?
சரி, இது கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும்பா, மசாலா இல்லையே, நான் கம்முன்னு ஆயிட்டேன்பா.
ஏய், எனக்கு அந்த இது பதில் சொல்லு நான் கேட்டதுக்கு.
எனக்கு தெரியாது, நான் ஏதோ தெரியாத சொல்லிட்டேன். விட்டுரு.
வேகும் போது நிறையா இருக்கணும்ன்றா, அப்ப வேக வைக்கலன்னா கம்மியா இருக்குமா? சொல்றி.
மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதுலயே வந்து நான் தயிர் ஊற்றிக்கிறேன்.
அப்படியா இஷ்டத்துக்கு ஊத்துற?
கொஞ்சம் தான்ப்பா, இல்லை தயிர் பச்சடி போடணும்ல.
ஊத்துறி நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. ஆ
ஆ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இல்லையே வாங்க, நான் தண்ணி ஊற்றிக்கிறேன் நான்.
எத்தனை டம்ளர்ப்பா?
மூணு ஏழு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன்ப்பா நான்.
ஓகேப்பா.
இப்போ இது கொச்சோன்னா அரிசி போடணும். அரிசிலையும் ஒரு டம்ளர் தண்ணி இருக்கும், அதனால அதை சேர்த்து போட்டுருவேன் நான். நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சோடனே நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
காப்பாத்துங்கோ.
என்னத்துக்குப்பா அடிக்கிறதுக்கு வரா?
தெரியமாவா அடிக்கிறதுக்கு வராதம்மா.
ஸ்ரீவாணி ஸ்ரீவாணி தொடப்ப எடுத்துன்னு போலாமா தாத்தா வடிக்க? இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. எதுக்கு தொடப்ப எடுத்துன்னு போற தாத்தா வடிக்கிறதுக்கு? ஓ ஓடு அடிக்கூட தொடப்பத்தெல்லாம் எடுத்துன்னு வாங்க.
அம்மா லலிதா, அவங்க அப்பா போன கையில வச்சிருந்தேன்.
ஆ ஆ ஆ அதனால எடுத்துன்னு ஓடாரா தொடப்பத்தை.
போனு கேட்டா போனு கொடுக்கல, அதனால ஓடியாரம்மா. தொடப்பு கட்டுறதுன்னு தொடப்பம் அவனுக்கு தகுந்த மாதிரியே இருக்குது தொடப்பம்.
நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதுல வந்து நம்ம அரிசி போட்டுக்கலாம். என்ன நானா ஐயர் அரிசி போட்டு தரேன் அம்மா.
நல்லா தான் முடிஞ்சது, அவ்வளோதானா?
முடிஞ்சிச்சு பாவல் தான்பா.
ஓகே,
இப்போ கொஞ்சம் சாப்பாடு வெந்து நல்லா வந்துடுச்சுன்னா நம்ம தம் போட்டுடலாம்.
அவ்வளோதான். ஓகே, செம்ம அடி அடிக்கிறாப்பா எல்லாரையும். ஸ்ரீவாணி டேஸ்ட்டு பார்க்கணுமா? ஒன்றும் குழம்பே ஆகல, அதுக்குள்ளே டேஸ்ட்டு பார்க்கணுமா?
ஸ்ரீவாணி பாப்பாக்கு
நானா இங்கே வா, பார்த்து பார்த்து பொறுமையா வா. லலிதா முடிஞ்சிச்சா?
ஆ முடிஞ்சிச்சு. இங்கே பாருங்க சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து ஒரு கால் தண்ணி இருக்கு.
ஓகே.
இதில் நான் கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சுக்கிறேன்.
என்னடி பக்கா பாய் பிரியாணி மாதிரியே செய்கிற. லலிதா பாய் நிரூபிச்சிட்டீங்க பாய், நீங்க பாய் பிரியாணிட்டு.
அப்படியா பாய்? சொல்லுங்க பாய்.
எவ்வளோ பாய் ஒரு பிளேட்டு?
ஃப்ளைட்டுலாம் இல்லை பாய், மனசு தான் வேணும் பாய் இதை சாப்பிட்றதுக்கு
ஆ ஐயோ வாய் இருந்தா போதாதா?
எதுனாலும். சரி பாய், இப்போ நம்ம தம் போட்டுடலாம் இதில்.
தம்மா.
ம்
ஏய் போன வாரம் இதே சண்டே பாப்பாவுக்கு பர்த்டேங்க.
பார்த்து பார்த்து. அந்த கட்டையெல்லாம் வைக்க மாட்டாங்களா?
ம்
கட்டால வைப்பாங்களே.
கட்டெல்லாம் வைக்கக்கூடாது.
அப்போ போனோம் ஞாயிற்றுக்கிழமை நீயே செஞ்சிருக்கலாம்ல பிரியாணி. ஆ
ஏய் அது அதிகமாக இருந்துச்சு இல்லைப்பா.
கிட்ட இருந்து கற்றுக்கினாங்க பிரியாணி எப்படி செய்யறதுன்ட்டு. நீங்களும் கரெக்டான டிஷ்ஷு பாருங்க, என்னென்ன போடுறான்னு கரெக்டாக பார்த்துட்டு அது போலவே பண்ணுங்க. நெருப்பட போகுது. நேற்று சமையல் பண்ணும்போதே அந்த எண்ணெய் பட்டு கொப்பளம் வந்துச்சா கையில்?
ஆ அது
வந்துட்டுக்குது.
நானா என்ன பிரியாணிக்கு இன்னும் வெயிட்டிங் பழுகுதே.
ஆ ஆமா, நீ தம் போட்டல்ல, அது இன்னும் சாப்பிடல, அது எடுத்து ஒன்றும் வைக்கல, வெயிட் பண்ணிருக்கேன் எப்போ பிரியாணி கிடைக்கும்ட்டு.
ஆ ஆ அதுக்கே அப்படி உக்காந்துன்னு இருக்க.
வேலை இப்படி உக்காந்துக்கிட்டா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி வந்து நம்ம மட்டன் பிரியாணி தம் போட்ட பிரியாணி செஞ்சு முடிச்சாச்சு. இதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம வீட்டில் நார்மலாக வெங்காய பச்சடி, முட்டை. ஏன்னா வெங்காய பச்சடி இல்லைன்னா பிரியாணியே இல்லைங்க. அதனால் முட்டை, வெங்காய பச்சடி. ஸ்ரீவாணி பாபா திறக்கிறதுக்கு ரெடியாக நின்றுக்கா. திறக்கட்டாமா? எப்படி திறக்கணும்? ஆ அப்படி பிடிச்சின்னு திறக்கணுமா?
சரி எடு எடு, பிரியாணி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
ம் வாசனை மூக்க தொலைக்குது. ஆ ஸ்ரீவாணி பாப்பா பாருங்க, அடியே பிடிக்கல பாருங்க, அடியே பிடிக்கல. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
ஏ லலிதா, சாதிச்சிட்ட லலிதா, நீ அடியே பிடிக்காத பிரியாணி செய்யற.
ஆ என்னப்பா
சாதிச்சிட்டோம் மாறா, சாதிச்சிட்டோம்.
ஏய், ஆனா இந்த மாதிரி செய்து ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா எனக்கு.
அது பார்த்து அது பார்த்து அந்த கறி உள்ள விழுந்துற போகுது.
ம்
சில பேர் கறி துண்டு உள்ள போட்டுருவாங்களே, ஆமாவா?
அது கறி துண்டு ஏன் உள்ள போடுறாங்கன்னா காரமும் உப்பும் அதிகமாயிடும்பா. அந்த கறி துண்டு, அதுக்கப்புறம் அது பேர் என்னது, கொட்டாங்கச்சியில அந்த கொட்டாங்கச்சி இதெல்லாம் போட்டா வந்து அந்த காரம் உப்பெல்லாம் இழுத்துக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா,
அதனால அது போடுவாங்க. நம்ம அந்த மாதிரி இல்லைல்ல, டேஸ்ட் பார்த்து அவ்வளோதான்.
ஓகே ஓகே. சரி அவ்வளோதானா, முடிஞ்சிச்சா பிரியாணி?
இனிமேல் சாப்பிட வேண்டியதான்.
நானா சாப்பிடலாமா நானா? ஆ ஓகே, வா நானா.
ம் நான் போய் வேலை அறுத்துன்னு வந்துடுறேன்.
ஆ ஓகே.
சரிம்மா, என்ன பண்றீங்க? செடிக்கு தண்ணி விட்றீங்களா? வாங்க செடிக்கு விடுங்க. பாருங்க ஸ்ரீவாணி பாருங்க, இந்த வயசுலயே பாருங்க செடிக்கு தண்ணி விட்றா. அங்க கொய்யாக்காய் செடிக்கு தண்ணி விட்றா. அண்ணாண்டா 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 விடுங்க, கொய்யாக்காய் செடிக்கு போனோம். ஆ நவுத்தி தள்ளி, இன்னும் கொஞ்சம் தள்ளி.
அப்படி விடு. ஆ அண்ணாண்ட விடு, அண்ணாண்ட விடு.
சாயந்தர டைம் வெயில் இல்லை, அதனால தண்ணி விட்டுன்னு இருக்காங்க ரெண்டு பேருமே.
புடி, கெட்டியா புடி. இங்க விடுமா, அங்க விடுமா, அங்க விடு.
ம் சரி
இங்க விடு, அப்படியே கிட்ட வா, கிட்ட வா. ஆ அது விடு, ஆ விடு.
சரி மாமா, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி வந்து உங்களை உள்ள கூட்டிட்டு போய் உட்கார வச்சுட்டு வரணும்.
ஃபர்ஸ்ட் வேற மாதிரி சொன்னியே, பிரியாணி தூக்கின்னு போய் உள்ள வைக்கணும், உன்னையும் தூக்கின்னு போய் உள்ள வைக்கணும். நீ
இல்லப்பா, பிரியாணியா தூக்கி போய் உள்ள உட்கார வைக்கணும், உன்னையா தூக்கி அது வளரிட்டேன்.
இல்லைங்க ஃபர்ஸ்ட். ஆமா ஃபர்ஸ்ட் என்ன சொன்னோம், பிரியாணி.
ஏய், இந்த சட்டையில நீ ரொம்ப அழகா இருக்கப்பா. ஐயோ
ஐயோ ஆ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னான்னா, சரி சரி மாமா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, இதை தூக்கின்னு போய் உள்ள வைக்கணும், உன்னைய தூக்கின்னு போய் உள்ள வைக்கணும் அப்படின்னா.
அழகா இருக்கு இந்த சட்டை. ஏ அது வா வாய் நாக்கு வளருதுதான் நாக்குக்கு நான் எலு சரி போலாமா உள்ள?
இந்த இப்ப கூட வளர்ந்து தான் நிக்கிறேன். அண்ணா வா போலாம் வா.
அது என்னன்னா
தூக்குட்டா? ஆ
ஆ
பிரியாணி வா வான்னு கூப்பிட்டுக்குது, அதனால அவளுக்கு அந்த மாதிரி இருக்குது.
ஆமா, அதுவும் மட்டன் பிரியாணி.
நான் கூட தான் வா வான்னு லலிதான்னு கூப்பிட்றேன், உள்ள போலாம் வாடி, என்னை தூக்கின்னு போய் உள்ள உட்கார வச்சுட்டு வாடி.
சரி உக்கார வைக்கிறதுக்கு அங்க மொட்டையா சொல்ற.
ஆ ஓ வச்சு கல்யாணம் ஆனாலே இப்படிதாங்க, எல்லாம் டபுள் மீனிங்காவே புரிஞ்சுக்கிறாங்க. நான் ஒன் சிங்கிள்,
என்ன சொல்லு இப்ப சொல்லு.
நான் சிங்கிளா மீனிங் தான் சொன்னேன். என் வாடி நான் தான் உன்னை கூப்பிட்றேன், என்னை கூட்டிட்டு போய் உள்ள உட்கார வைடின்னு. அதுக்கு வேற மாதிரி நினச்சினுக்கிறேன். ஆ கல்யாணம் ஆனா ஏன் இப்படி டபுள் மீனிங்லாம் நினச்சினுக்கிறேன்? லவ் பண்ணும்போது அது மாதிரி நினைக்கிறீங்களா?
கோவா சட்டை சூப்பரா இருக்குது. வா கோவா சட்டை சூப்பரா இருக்குது.
ஆ நீ பால் கோவா.
நைனா
ஆ
ஐயோ ஐயோ நீ வாவா நீ வாவா.
போ போ. இரு இரு, கையா கை பிடிச்சி. ம்
சாரே ஊந்துச்சு.
அவ்வளோ பவருங்க.
ஐய்
ஆ லலிதா. ஆ ரிங்கா ரிங்கா ரோசா பாக்கெட்டு ஃபுல்லாக இல்லாத வேற மாதிரி என்ன சொன்னாங்க தெரியலையா?
தெரியல.
ம் ஆ ஸ்ரீவாணி பாருங்க, ஐயோ காலை பாறான், ஐயோ அப்படியே உட்கார்றலா. போதுமா லலிதா பிரியாணி?
பா பிரியாணினா முட்டை தயிர் பச்சடி இருக்கணும்பா, அப்பதான் பிரியாணி.
ஆ ஓகே. 1st Time வேற தம் போட்டு பாய் பிரியாணி வேற செஞ்சிருக்கா லலிதா பாய் பிரியாணி.
பாய் பிரியாணி.
தம் 1st Time இல்ல, நிறைய டைம் செஞ்சிருக்கேன். ஆனா இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இன்னைக்கு செஞ்சிருக்கேன் நான்.
ஆமா, அடி பிடிக்காம செய்யறதே ஒரு சாதனை இல்லவா?
ஆமா.
ஆ
ஆமா இல்ல காலை பாரு. ஆ தோ தோ உனக்கா ஸ்ரீவாணிமாக்கா?
ஸ்ரீவாணி ஃபர்ஸ்ட் வைமா.
தோ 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 தோ
ஸ்ரீவாணிக்கு.
ம் ம் ஆ ஆ இது உனக்கு இல்லை, அம்மாக்கு. ஆ சாப்பிடு.
அதுமா நம்ம வீட்டுல வந்து மட்டன் பிரியாணி அதுவும் வேகவே வைக்கல, நம்ம மசாலாலே வேக வச்சு அதுக்கப்புறம் அரிசிலே தான் வேக வச்சு செஞ்சோம். நீங்களே பார்த்துப்பீங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும், வேற லெவலில் இருக்கும். இது வந்து நம்ம பிரியாணி வந்து பாப்பா பர்த்டேக்கு செஞ்சோம்ல பாயனா, அவரு சொன்ன ரெசிபி தான் இது. அந்த மாதிரி தான் நான் செஞ்சிருக்கேன். நீங்களும் மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம தங்கம் பேசுறதே நீங்க கேட்டுங்க. சரி வாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
போன வாரம் சிக்கன் பிரியாணி, இந்த வாரம் மட்டன் பிரியாணி.
இந்த வாரம் மட்டன்.
மட்டன் பிரியாணி
நானா நீ சாப்பிடு நானா.
பாசக்கார பயப்புல. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சண்டே அதுவாமா நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா
தண்ணி கேட்குறாங்க.
காலையில வந்து சிக்கன் குழம்பு வச்சுட்டு, அப்புறம் இன்னைக்கு காலையில சிக்கன் குழம்பு வச்சுட்டு இட்லி சுட்டோம், நல்லா இருந்தது. அதுவும் இருந்தாலும் அந்த சுட சுட இந்த மட்டன் பிரியாணி சூப்பரா இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா நான் செஞ்சதை நீங்க பாத்துப்பீங்க, அதே மெத்தட்லயே செய்ய நல்லா இருக்கும். வெங்காயம் வந்து நல்லா வதக்கிடுங்க, அப்பதான் வந்து நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் கூட நம்மளுக்கு சாப்பாடு நல்லா இருக்கும், கெட்டும் போகாது. அவளுக்கு சுட தண்ணினா ரொம்ப பிடிக்கும்பா, தண்ணி சூடா இருந்தா குடிச்சினே இருக்கா.
அதனால தண்ணி கேட்டுனே இருக்கிறா.
எடுத்துக்கோ எடுத்துக்கோ,
லலிதா, தண்ணி குழந்தைங்க குடிக்கிறது நல்லதுதான் லலிதா.
நல்லதுதான், சாப்பிடாதீங்களா?
நல்லதுதான், அதுக்குன்னு சாப்பிடாத தண்ணியை குடிச்சிடலாமா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதோ சாப்பிடு.
புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து வரும். ஓகே பாய்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நானா பாய் சொல்லு. சப்ஸ்கிரைப் பண்ணு.
பாய் சொல்று, பாய் சொல்று, பாய்.
பாய்.
பாய்.